மீனராசி, பூரட்டாதி நட்சத்திரம். இது குருவுடைய நட்சத்திரம். தசா காலங்கள் பதினாறு வருடம். என்னோட கணக்குப்படி மூன்று வருடத்தை நான் கணக்கில் எடுத்துக்கிறேன். ஏன்னா பூரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதம் மட்டும்தான். இந்த ஒரு பாதத்துக்கு நான்கு வருடங்கள் மட்டும்தான் தசா புத்தி இருப்புகள் இருக்கும். மீனராசியில் மூணு வயசு வரைக்கும் குரு தசை நடப்பில் வந்தால் பிறகு பத்தொம்போது வருடங்கள் சனி தசை. மூணு ப்ளஸ் பத்தொம்போது இருபத்தி ரெண்டு. இருபத்தி ரெண்டு வயசு வரைக்கும் சனி தசை நடப்பில் வரும். பதினாறு வயசுலேருந்து இருபத்தி ரெண்டு வரைக்கும் சனி தசை நடக்குது. நான்காம் இடத்துல பயிற்சியாகக்கூடிய குரு, அதாவது அர்த்தாஷ்டம குரு. நாலாம் இடத்துல எந்த கிரகம் இருந்தாலும் சரி, சனி குரு எதுவாக இருந்தாலும் சரி, கெடுபலன்களை கொடுக்கும். ஆனால் பார்வை மூலயமா உங்களுக்கு சிறப்பான பலன்களை கொடுக்கும். இப்போ படிக்கிற காலகட்டத்தில் சனி தசை புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு நடக்கும். அர்த்தாஷ்டம குரு, நாலாம் இடத்துல குரு கெடுபலன்களை கொடுக்குமா அப்படின்னா உங்களுக்கு ஜென்ம சனியாக வரக்கூடிய சனி பகவான் மட்டுமே ப்ராப்ளத்தை கொடுக்குமே தவிர நாலாம் இடத்துக்கு வரக்கூடிய குரு பெருசாக கெடுபலன்களை கொடுக்காது. ஏன்னா ராசியாதிபதி அவரே பத்தாம் அதிபதியாக வரார். ஜீவனஸ்தானாதிபதி தொழில் ரீதியாக, வேலை வாய்ப்பு ரீதியாக, மனசு ரீதியாக எல்லாமே உங்களுக்கு கிளியர் ஆகும். படிக்கிற காலகட்டத்தில் இதுவரைக்கும் தடையாக இருந்த படிப்பு தொடர ஆரம்பிக்கும். குருவுக்கு உண்டான பலன்கள் மட்டுமே சொல்லணும். ஆனால் தசா புத்தின்னு வரும்போது சனி பகவானை கணக்கில் எடுத்தே ஆகணும். ஏழரை சனி நடந்தால், அஷ்டம சனி நடந்தால், இப்போ ஏழரை சனி ஜென்ம சனி. ஏன்னா தசா புத்தி பலன்கள் அப்படிதான். இந்த தசைக்கு சனி எங்கே இருக்குன்னு கன்ஃபார்மாக நம்ம சொல்லி ஆகணும். அர்த்தாஷ்டம குரு பார்வை மூலயமா சிறப்பு. நிறைய பேருக்கு படிப்பு தடைப்பட்டிருக்கும். அந்த தடைகள் இப்போ இருக்காது. வெளிநாட்டு படிப்பெல்லாம் கொடுத்துரும். ஏன்னா விரயத்தை வந்து குரு பார்க்கறதுனால வெளிநாடு சம்மந்த படிப்பு முயற்சி பண்ணுறவங்க, வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலைக்கு முயற்சி பண்ணுறவங்க எல்லாருக்குமே நல்லாயிருக்கும். படிப்பு ரீதியாக ஏற்றத்தை பார்க்கலாம். ஒரு சில பேருக்கு மனசு சார்ந்த பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய காலம். இதில் எடுக்கக்கூடிய முடிவுகள் கொஞ்சம் யோசிச்சு எடுங்க. இல்லைன்னா அப்பா அம்மா கிட்ட விட்டுருங்க, எந்த முடிவாக இருந்தாலும் சரி. இருபத்தி ரெண்டு வயசுக்கு மேலே முப்பத்தி ஒன்பது வயசு வரைக்கும் புதன் தசை. புதன் தசை இந்த ராசிக்கு நாலாம் அதிபதி, ஏழாம் அதிபதி. இது அவயோகம் செய்யக்கூடிய தசை இந்த ராசிக்கு. இந்த மீன ராசியில நிறைய பேர் கஷ்டப்படுறதுக்கான காரணம் அவயோக தசைகள், அடுத்தடுத்து வரக்கூடிய தசைகள், அதனால தான். மற்றபடி மறைமுக சுப தொடர்புல இருந்துச்சுனாக்கா அந்த அளவுக்கு கஷ்டங்களை கொடுக்காது. இப்போ மீனராசியில உயர் பதவியில் இருக்கிறவங்க இருக்கிறாங்க, அரசியலில் உயர் பதவியில் இருக்கிறாங்க, பெரிய பெரிய தொழிலதிபர்கள், தொழிற்சாலை வச்சுட்டு இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அதில் தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய நபர்களும் இருக்கிறாங்க மீனராசியில். நம்ம வந்து அடுத்தடுத்து வரக்கூடிய தசைகள் அவயோக தசைகள் அப்படிங்கிறதுனால எல்லாருமே கஷ்டத்தில் இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. என்னதான் இருந்தாலும் அந்த தசைகள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணிச்சுனாக்கா நல்லாவே இருக்கும். இப்போ நான்காம் இடத்துக்கு வரக்கூடிய குரு பகவான் புதனோட வீடு, அங்கே அந்த அளவுக்கு கெடுபலன்களை உங்களுக்கு கொடுக்காது தசாபுத்தி ரீதியாக. இப்போ வெளிநாடு வேலை வாய்ப்புக்காக நீங்கள் ட்ரை பண்ணீங்கன்னா வெளிநாடு வேலை வாய்ப்புகளை கொடுக்கும் குருவுடைய பார்வை மூலயமா. வெளிநாடு மேல் படிப்பு படிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க, இப்போ கிடைக்கும்.
அதிகபட்சமாக வெளிநாடு சம்மந்தப்பட்ட கம்பெனி, வெளிநாடு சம்மந்தப்பட்ட வருமானத்தை கொடுக்கும். திருமணத்துக்காக முயற்சி பண்ணீங்களா, கொஞ்சம் தடை உண்டு. அர்த்தாஷ்டம குரு, ஜென்ம சனி, திருமணத்தை தள்ளி வைக்கிறது நல்லது. திருமண பிராப்தம் பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் சுய ஜாதகத்தில் இப்போ தடையாக தான் இருக்கும். ஒரு சில பேருக்கு வந்து லவ் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், ஏற்கனவே லவ் ஓடிட்டு இருக்கு அப்படின்னாக்கா இப்போ பிரேக்கப் ஆகும், நிறைய ப்ராப்ளத்தை கொடுக்கும். நண்பர்கள் வட்டாரத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். புதன் தசை ஃபுல்லாகவே சொல்கிறேன், எப்படியாப்பட்ட நண்பர்களும் கொஞ்சம் கவனமாக இருங்க. நீங்கள் தனிமையில் இருக்கிறது நல்லது. நெகட்டிவாக சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. அர்த்தாஷ்டம குரு, நாலாம் இடத்துல குரு, உடல் நலம் சம்மந்தப்பட்டதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நம்மளை சுற்றி இருக்கிறவங்க கிட்ட கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எல்லாமே நெகட்டிவ் கிடையாது. தெளிவாக சிந்திச்சு முடிவு எடுத்தீங்கன்னாக்கா பெருசாக பிரச்சனைகள் வராது. குழந்தை பாக்கியத்துக்கு நல்ல ஒரு வளர்ச்சி. குழந்தைகள் இருக்கா அவங்களுக்கு சுப செலவுகள், அதிகப்படியான செலவுகளை இந்த காலகட்டங்களை கொடுக்கும். ரொம்ப லேட்டாகி திருமணமாகாத நபர்களுக்கு திருமண வாய்ப்புகள் உண்டு. அதாவது லேட் மேரேஜ், நான் சொல்கிறது முப்பது வயசுக்கு மேலே உங்களுக்கு கணக்கு கிடையாது. ஜென்மசனி அது இதெல்லாம் கணக்கு கிடையாது. எப்படி கல்யாணம் பண்ணுறதான் பார்ப்பாங்க. ஏன்னா குரு வந்து அந்த அளவுக்கு கெடுக்காது இந்த காலகட்டங்களில். எட்டாம் இடத்துல குருடைய பார்வை இருக்கிறதுனால நிறைய பேர் வந்து அசிங்க அவமானப்பட்டிருப்பீங்க. அது எல்லாமே கிளியர் ஆகும். இப்போ தொழில் பண்ணணும்னு தோணும். ஆனால் தொழிலில் வந்து ஏற்கனவே பண்ணுற தொழிலை பண்ணிட்டு வாங்க, புதுசாக தொழில் வேண்டாம். ஒரு சில பேருக்கு வந்து தொழிலை கொடுத்துரும், நல்லபடியாக தொழிலை கொடுத்துரும், வேலையை கொடுத்துரும். ஆனால் மனசளவில் கொஞ்சம் பிரச்சனைகளை வச்சுட்டே வரும். நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய நபர்களால் வரக்கூடிய பிரச்சனைகள் எதையுமே தனிமைப்படுத்தக்கூடிய காலம் அப்படின்னு எடுத்துக்கலாம். முப்பத்தி ஒம்பது வயசுலேருந்து நாற்பத்தி ஆறு வயசு வரைக்கும் கேது தசை. இந்த கேது தசை ஆன்மீகத்தில் நிறைய ஈடுபாடுகளை கொடுக்கும். மனசு அமைதியாக இருக்கும். ஒரு கோயில் குளம் போகணும்னு தோணும். எங்கேருந்து தசை பண்ணாலும் சரி. ஏன்னா ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்குது, மறைவு ஸ்தானத்தில் இருக்குது, சூரியனோட வீட்டில் இருக்குது. ஒரு வேலை வாய்ப்பில் இருந்தீங்கன்னா வேலை வாய்ப்பில் நல்ல ஒரு முன்னேற்றம் கொடுக்கும். அதில் தான் மாசம்பளத்தில் இருக்கிறவங்க, தொழிலில் இருக்கிறவங்க ஒரு அளவுக்கு வளர்ச்சி கொடுத்துரும். நீங்கள் செய்கிற தொழிலை செஞ்சுட்டே வந்தீங்கன்னாக்கா இந்த கேது தசைங்கிறது நல்லாவே இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். நாற்பத்தி ஆறு வயசுலேருந்து அறுபத்தி ஆறு வயசு வரைக்கும் சுக்கிர தசை, அறுபத்தி ஆறு வயசுலேருந்து எழுபத்தி ரெண்டு வயசு வரைக்கும் சூரிய தசை. இந்த ரெண்டு தசையை நான் ஏன் சேர்த்து சொல்கிறேன்னாக்கா, மீன ராசிக்கு அஷ்டமாதிபதி தசை, மூன்றாம் அதிபதி தசை. இந்த சுக்கிர தசை நன்மை செய்யாது. சூரிய தசைங்கிறது ஆறாம் அதிபதி தசை. இந்த சூரிய தசையும் நன்மை செய்யாது. அதனால அவயோக கிரக தசைகள், இந்த அவயோக கிரக தசைகளுக்கு நாலாம் இடத்துல குரு வந்தால், அர்த்தாசிரம குருன்னு நம்ம அடிக்கடி சொல்லக்கூடாது. அதை எட்டாம் இடத்துல குருவுடைய பார்வை அப்படின்னாக்கா இது வரைக்கும் பட்ட அவமானங்கள், கஷ்டங்கள் எல்லாமே விலகும். தொழில் மேன்மை உண்டு. இந்த நேரங்களில் தொழிலை மாற்றாம ஒரு தொழிலை செய்கிறீங்கன்னா அந்த தொழிலை செஞ்சுட்டே வாங்க. தொழில் மாற்றக்கூடிய எண்ணங்களை கொடுக்கும். முதலீடு போடுறதுக்கான எண்ணங்களை இந்த காலகட்டங்களை கொடுக்கும். இந்த சுக்கிர தசையிலும் சூரிய தசையிலும். அதனால தொழிலை மாற்ற வேண்டாம், செய்கிற தொழிலை செஞ்சுட்டு வாங்க. இருக்கிற வேலையை விட்டுறாதீங்க. அதாவது அர்த்தாஷ்டம குரு அப்படின்னாக்கா ஒரு இடத்த மாற்ற வைக்கும். எப்படியாவது அந்த இடம் மாற்றங்கள் நல்லா தான் இருக்கும், இல்லைன்னு சொல்லலை. ஒரு வேலை அழுத்தம், வேலை ரீதியாக கொஞ்சம் ப்ரெஷரு, அதிகமாக வேலை செய்கிறது, அது மாதிரி வந்துடும். இந்த நாலாம் இடத்துல வரக்கூடிய குரு பகவான் நிறைய வேலை அழுத்தங்களை கொடுக்கும். வேலை ரீதியாக உடல் வலி அது மாதிரி கொடுக்கும், மனசு சார்ந்த பிரச்சனைகளை கொடுக்கும் இந்த குரு பகவான். வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலைக்கு ட்ரை பண்ணீங்கன்னாக்கா இப்போ கிடைக்கும். உடனடியாக வெளிநாடு போகிறது, வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலைக்கு ட்ரை பண்ணுறது, இது எல்லாமே நடக்கும். அடிக்கடி வேலை நிமித்தமாக, பொருளாதார நிமித்தமாக உங்களுக்கு அடிக்கடி வெளிநாடு போயிட்டு வர மாதிரி கொடுக்கும். வெளிநாடு போயிட்டு வரீங்கனாக்கா அது பண ரீதியாக தான் இருக்கும், ஒரு வருமானத்தை கொடுக்கும், நல்ல வருமானத்தை கொடுக்கும். அதில் வந்து எந்த குறையும் இருக்காது. இந்த இரண்டு தசைகள் அப்படிங்கிறது அஷ்டமாதிபதி தசை இருக்கு இல்லையா, சுக்கிர தசை, ஒரு கடன் வாங்க வைக்கும், கடன் பிரச்சனைகளை கொடுக்கும். ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குறது, ஒரு இடம் வாங்குறது, ஒரு வண்டி வாகனம் வாங்குறது எல்லாமே உங்கள் கையில் காசு இருந்தால் வாங்குங்க, தேவை இருந்தால் வாங்குங்க. அப்படி இல்லைன்னா கடன் பட்டு மட்டும் வாங்கிடாதீங்க, இது தேவையான்னு மட்டும் பாருங்கள். ஏன்னா நாலாம் இடத்துல குரு கண்டிப்பாக பொருட்சேர்க்கையை கொடுக்கும். ஆனால் ஜென்ம சனி அப்படிங்கிறதுனால இந்த காலகட்டம் அப்படிங்கிறது ஒரு கடன் வாங்கி பண்ண வைக்கும். கடன் வாங்கினீங்கனாக்கா அந்த கடன் கொடுக்க விடாமல் கஷ்டத்தை கொடுத்துரும். ஒரு வேலை போயிடும், அப்படி இல்லைன்னா பிஸ்னஸில் கொஞ்சம் டல்லாகும். இது மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனைகளை கொடுத்து கடனை அதிகமாக ஆகிட்டு பிரச்சனைகளை கொடுக்கும். அதனால் இப்போ தேவையான்னு மட்டும், தேவை இருந்தால் மட்டும் வாங்குங்க. சுப விசேஷம் நடக்கும், அதை நாம் ஒத்துக்கிறோம். ஜென்மசனியில் சுப விசேஷம் பசங்களுக்கு வந்து நல்ல ஒரு வளர்ச்சிகளை கொடுத்துரும். திருமணம் பண்ணுறது, வீடு கட்டுறது, ஒரு பக்கம் வந்து அந்த அது மாதிரி ப்ராப்பர்ட்டி ரீதியாக ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்ட வேலையெல்லாம் உங்களுக்கு கூடுதலாகவே நடக்கும். எழுபத்தி ரெண்டு வயசுலேருந்து எண்பத்தி ரெண்டு வரைக்கும் சந்திர தசை, எண்பத்தி ரெண்டு வயசுக்கு மேலே ஏழு வருடங்கள் தொண்ணூறு தொண்ணூற்றி ஒன்று வரைக்கும் செவ்வாய் தசை. இந்த இரண்டு தசைகளும் மீன ராசிக்கு பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அபரிவிதமான வளர்ச்சிகளை கொடுக்கும். இது வரைக்கும் நோய் நொடி பிரச்சனைகள் இருந்தீங்கன்னாக்கா அந்த நோய் நொடி பிரச்சனைகள் இருக்காது. நாலாம் இடத்துல குரு வந்தாலும் உங்களுக்கு உணவு பழக்க வழக்கங்களை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. எதையுமே வந்து மருத்துவ செலவுகள் கொஞ்சம் கொடுக்கும். நாலாம் இடத்துல இருக்கும்போது வேலையில் இருந்தீங்கன்னாக்கா வேலையில் பிரச்சனை கொடுக்கும். அதில் தொழில் இருந்தீங்கன்னாக்கா தொழிலில் பிரச்சனை கொடுக்கும். ஏன்னா இது செவ்வாய் தசையும் சந்திர தசையும் நல்ல தசை தான். பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி தசை சந்திர தசை, இரண்டு ஒன்பது கூடிய தசை செவ்வாய் தசை. இது ரெண்டுமே இந்த குரு வீட்டுக்கு நன்மை செய்யக்கூடிய தசைகள். பூர்வீக சொத்துல ஒரு சில பேருக்கு பிரச்சனைகள் வரும். சகோதர சகோதரிகள் வழியில இது மாதிரி பிரச்சனைகளை கொடுக்கும். பழைய சொத்து, அதாவது மூதாதையர்கள் சொத்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு, திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உண்டு. இது தசாபுத்தி ரீதியா இது சுக்கிர தசைக்கு சொல்லலாம், சூரிய தசைக்கு சொல்லலாம். நீங்க நினைச்சு கூட பார்க்க மாட்டீங்க. ஒரு கடன் கொடுத்துருப்பீங்க எங்கேயோ, அது வராதுன்னு நினைச்சிருப்பீங்க, திடீர்னு கூப்பிட்டு கொடுப்பாங்க. அது மாதிரி பண வரவுகளை கொடுக்கக்கூடிய காலம் அப்படின்னு எடுத்துக்கலாம். அந்த பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு, மீன ராசியில் இருக்கக்கூடிய பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு தசாபுத்தி ரீதியாக நான்காம் இடத்துக்கு வரக்கூடிய குரு நல்ல ஒரு மாற்றங்களையும் வளர்ச்சிகளையும் கொடுப்பார். நன்றி.